அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine த்தினுடைய காசா பகுதிகளில் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த மாபெரும் யுத்தம் தற்போது சமாதான நிலையை எட்டியிருக்கிறது. இன்றோடு காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 7வது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது, காசாவில், காசாவை ஒட்டிய Palestine நிலப்பரப்பிலும் சர்வதேச மன்றத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைய வீடியோவிலும் நம்ம பார்க்க இருக்கிறோம். காசாவினுடைய இந்த 2 ஆண்டு கால யுத்தத்தை பொறுத்தவரையில பாரிய உயிரிழப்புகள் காசாவில் நடைபெற்றது நமக்கெல்லாம் தெரியும். இந்த உயிரிழப்புகளில் யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ அவர்களுடைய ஜனாசாக்கள் காசாவிலே அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு பல மையவாடிகளில் ஜனாசாக்களை தோண்டி எடுத்துட்டு சென்றிருந்தது இஸ்ரேலியா ஆக்கிரமிப்பு அரசாங்கம். தோண்டி எடுத்துக்கிட்டு போய் அவர்களுடைய பணைய கைதிகள் அதுல இருக்காங்களா என்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அதை தாண்டி ராசாவில் இருக்கக்கூடிய அந்த ஜனாசாக்கள் சிதைக்கப்பட்டு உடல் உறுப்புகள் திருடப்பட்ட வரலாறுகள் எல்லாம் கடந்த காலங்களிலேயே வெளியான செய்திகளை நம்ம உங்களுக்கு மத்தியில சொல்லியிருக்கிறோம். இப்படியான சூழல்ல தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கையின்படி நேற்றைய தினம் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 120 அப்பாவிகளுடைய ஜனாசாக்களை ஒப்படைத்திருந்தது. அந்த புகைப்படங்கள் எல்லாம் தற்போது சமூக வலைதளங்கள் வியாபித்திருக்கிறது. நமக்கு அதை காட்சிப்படுத்த முடியாது. அந்த புகைப்படங்களை எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு சகிக்க முடியல. ஏன்னா எப்படி அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்களோ அந்த முறையிலேயே அவர்கள் மரணித்த அதே முறையிலேயே அவர்களுடைய ஜனசாக்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். கைகள் பின்பக்கமாக கட்டப்பட்டு கண்கள் கட்டப்பட்ட நிலையில சிதைக்கப்பட்ட உடல்கள் காசா சுகாதார அமைப்பிடத்துல வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உடல்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுகாதார அமைப்பு 120 பேர்ல 6 பேருடைய உடல்கள் மட்டும்தான் அடையாளம் காணப்பட்டதே தவிர வேறு யாருடைய உடல்களையும் எங்களால் அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது என்கிற கவலைகளை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. வல்லரஹ்மான் அந்த மக்களுக்கு சஹீதுடைய அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு மன அமைதிகளை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய நாளிலும் காசாவினுடைய சுஜாயா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஒரு சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற நிலையில வெஸ்ட் பேங்க்ல Palestine மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல 2 இளைஞர்கள் இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் காசாவுக்குள்ள உணவுகள் அனுப்பப்பட வேண்டும், மருந்துகள் அனுப்பப்பட வேண்டும். ரபா பார்டரை தொடர்ந்தும் திறக்க மறுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். இதே நேரம் காசாவுக்குள்ள உணவுகள் கொண்டு செல்வது RWA தான் அபிஷியலாக கொண்டு போக முடியும். ஐநாவினுடைய மற்ற அமைப்புகளும் கொண்டு போக முடியும்.
ஆர்டபிள்யூஏக்கு யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு இன்னும் அனுமதி கிடைக்காத நிலையில தற்போது வேர்ல்ட் ஃபுட் புரோகிராம் அமைப்பு உள்ள தேவையான உணவுகளை ஓரளவுக்கு கொண்டு செல்கிறார்கள். ஒரு நாளைக்கு 560 டன் உணவுகள் காசாவுக்குள் நேற்று முதல் உள்ளே நுழைய ஆரம்பித்திருக்கின்றன. ஆனாலும் வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன சொல்றாங்கன்னா, 560 டன் உணவுகள் என்பது எந்த விதத்திலும் போதாது. நார்த் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய கடவைகளை எல்லாம் திறந்து விடுங்க, ரப்பா பார்டர் திறங்க. ஏன்னா காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்து ஒப்பந்தப்படி நாம் நடந்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும் என்று சொல்லி இன்றைக்கு வேர்ல்ட் ஃபுட் புரோகிராம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லி இருக்கிறது. மட்டுமல்லாம காசாவில இஸ்ரேல் தற்போது எந்த பகுதிகளில் இராணுவத்தை வைத்துக் கொண்டிருக்கிறதோ, எலோ பார்டருக்கு பின்பகுதிகளில் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மேலதிகமான இராணுவ முகாம்களை அவர்கள் அமைக்கிற புகைப்படங்களும் சாட்டிலைட் காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன. அல் ஜசீராவினுடைய சனத் ஆய்வு பிரிவு இன்றைக்கு அந்த காட்சிகளை வெளியிட்டிருக்கிறது. தனி வீடியோவாகவே அவங்க அந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்கறீங்க. இதுதான் காசா. இந்த காசாவுல இந்த மஞ்சள் பகுதிகள் எல்லாமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவம் தற்போது தங்கியிருக்கக்கூடிய பகுதி. அதுல இந்த ரெட் கலர்ல காட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே அவர்கள் புதிதாக இராணுவ முகாம்களை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகள் என்பதை தான் காட்டுகிறது. அதே நேரம் இந்த பகுதியில் நீங்க பார்க்கலாம், செப்டம்பர் 28 இந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். அக்டோபர் 14க்கு பிறகு இந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். செப்டம்பர் 28ஆம் தேதி இந்த இடத்துல எந்த ஒரு முகாமும் இல்லை, சாதாரணமாகத்தான் அழிக்கப்பட்ட பகுதி தெரிகிறது. அக்டோபர் 14க்கு பிறகு இந்த இடத்தில் கட்டிடங்கள் கட்டப்பட்டு உடனடியாக இராணுவ முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் திட்ட தெளிவாக தெரிகின்றன. இதே மாதிரி இதுல இந்த ரெட் கலர் காட்டப்பட்டிருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவர்களுடைய நிலைகளில் இராணுவத்தை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் அதிகமாகவே என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன. Palestine விடுதலை அமைப்பு, சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் உள்ளிட்ட கத்தர், ஈஜிப்ட், துருக்கி ஆகிய நாடுகளும் அமெரிக்காவும் இதை கண்காணிக்க வேண்டும். ஒப்பந்த பிரகாரம் இஸ்ரேல் நடக்க தவறுகிறது என்பதை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய நிலையில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்.
அது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாம் ஒப்பந்தத்துல மேலதிகமாக பல அரபு நாடுகள் இணைவதற்கு காத்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா பாக்ஸ் நியூஸ் பிசினஸுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில ராசாவில நடந்த யுத்தம், அதே போன்று ஈரானோடு நடந்த யுத்தம், இந்த ரெண்டு யுத்தமும் தான் இந்த ஆபிரகாம் ஒப்பந்தத்தில மற்ற அரபு நாடுகள் இணைவதை தடுத்தது. இப்பொழுது யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த நாடுகள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேலோட அரபு நாடுகள் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிற படலத்துக்கு தான் ஆபிரகாம் ஒப்பந்தம் என்ற பெயர். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முதல் தடவை அமெரிக்காவில் அதிபராக இருந்த நேரத்தில் இந்த ஆபிரகாம் ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. 2020 செப்டம்பர் 15ஆம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், UAE, Bahrain உள்ளிட்ட நாடுகள் Palestine த்தை தனிநாடாக அங்கீகாரம் கோர வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவங்க இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னார்கள். சவுதி அரேபியா உள்ளிட்ட மற்ற அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் Palestine த்தை தனிநாடாக உலக நாடுகளும் ஐநாவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கோரிக்கையாக விடுத்து வருகின்றன. ஆனால் இந்த யுத்தம் நடந்திருக்காவிட்டால் சவுதி அரேபியா கூட Palestine த்தை கைகழுவி விட்டுட்டு இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிக்கிற நிலைக்கு நெருங்கி கொண்டிருந்த நிலையில்தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த 2 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இப்பொழுதும் மீண்டும் இந்த அரபு நாடுகள் Palestine த்தை தனிநாடாக ஆக்குகிற அந்த கோரிக்கைகளை தவிர்த்துவிட்டு இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான முயற்சிகளில் இருக்கிறார்கள் என்பதை வெள்ளை மாளிகையும் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஆனால் இதுல எந்தெந்த அரபு நாடுகள் உடனடியாக செய்ய போறாங்க என்கிற செய்திகள் வெளியாகவில்லை. இதே நேரத்துல இன்றைக்கு Palestine விடுதலை அமைப்பினர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகு ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் அவரு ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்காவிட்டால் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்கிறார். ஒப்பந்தத்தை நாங்கள் சரியாகத்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் சொன்னபடி காசாவுக்குள் தேவையான உணவுகளையும் பொருட்களையும் கனரக மெஷின்களையும் உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார். எனவே தடுமாறாம ஒப்பந்தத்தை நீங்க கடைபிடிக்கணும் என்று சொல்லக்கூடிய Palestine விடுதலை அமைப்பு ஒப்பந்தத்துல உடல்கள் செத்து போனவங்களுடைய உடல்களை ஒப்படைக்கல என்று சொல்லி சொன்னா நாங்க திரும்ப தாக்குதல் நடத்துவோம்னு பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு. உங்களுக்கு உடம்ப நாங்க ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி அதை எங்க புதைச்சு வச்சிருக்கிறோமோ அந்த இடங்களை தோண்டி வெளியே எடுக்கிறதுக்கு தேவையான புல்டோசர் உள்ளிட்ட கனரக மெஷின்கள் எல்லாம் தேவைப்படுகிறது. அது ஒப்பந்த பிரகாரம் உள்ள வரணும். அதை நீங்க உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. அதை அனுமதிச்சாதான் உங்க ஆட்களுடைய பாடிகளை தோண்டி எடுக்க முடியும் என்று சொல்லி இன்றைக்கு கடுமையாவே அவங்க என்ன பண்ணி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு பதிலை சொல்லிட்டு நீங்க ரப்பா பாட்டரை திறந்து இந்த மெஷின்களை எல்லாம் உள்ள அனுப்பலன்னு சொன்னா உங்க ஆட்களுடைய உடல்களை நாங்க தர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு இரவு முழுவதும் இரவோடு இரவாக 24 ஹவர்ஸ் இந்த உடல்களை தேடுகிற வேலையை Palestine விடுதலை அமைப்பு செஞ்சு வராங்க. ஏன்னா சில இடங்கள்ல பங்கருக்குள்ள இருப்பாங்க. யுத்தம் நடக்கிற நேரம் அந்த பங்கரை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா உள்ள கைதி செத்து போயிருந்தாருன்னு சொல்லுன்னு சொன்னா பங்கருக்குள்ளேயே அவங்க புதைச்சிருப்பாங்க. அந்த பங்கர்னு அடையாளம் காணப்பட வேண்டும். இப்பொழுது அந்த பங்கர் அழிக்கப்பட்டிருக்கும் அல்லது இழுத்து மூடப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு வகையில இருக்கும். அதையெல்லாம் அடையாளம் கண்டு தோண்டி எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகலாம். எங்களுக்கு தேவையான மெஷினரிஸ் உள்ள வந்துருச்சுன்னா உடனடியாக நாங்கள் தந்துருவோம் என்கிற மிக தெளிவான பதிலையும் இன்றைக்கு Palestine விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எடியோத் அஹரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை ஒரு முக்கியமான இது தொடர்பான செய்தியையே இன்றைக்கு ஒப்புதல் வாக்கு மூலமாக தந்திருக்கிறது. காசா பகுதிகளில் இருந்த இஸ்ரேலுடைய கைதிகள் மீட்கும் நடவடிக்கைகள்ல Palestine த்தில் இருந்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு கிடைத்த தவறான உளவு தகவல்கள் காரணமாகத்தான் அவங்க போட்ட குண்டுகளால நம் ஆக்களே செத்து போயிட்டாங்க. உள்ள இருந்து இந்த இடத்துல தான் Palestine விடுதலை அமைப்பிற்கு வேற இடத்துல தான் நம்முடைய பணைய கைதிகள் இருக்கிறார்கள் என்று தகவல் கிடைக்கும். ஆனா Palestine விடுதலை அமைப்புக்கு எதிராக குண்டுன்னு சொல்லி கொண்டு போயிருப்பாங்க. போட்ட இடத்துல பணைய கைதிகள் இருந்திருக்கிறாங்க. இப்படி நம்முடைய பணைய கைதிகள் செத்து மடிவதற்கு காரணமாக நம்முடைய இராணுவத்தினுடைய தவறான உளவு தகவல்கள் தான் இருந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகையை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்துல இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக Palestine த்துக்குள்ள Palestine விடுதலை அமைப்பினரால் பணைய கைதியாக பிடிக்கப்பட்டிருந்த இஸ்ரேலைச் சேர்ந்த இஸ்ரேலுடைய இராணுவ சிப்பாய்களில் ஒருவர்தான் இவர் மதன் எங்ரஸ்ட் என்கிற ஒருவர். இவர் தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மதன் எங்கஸ்டர் என்கிறவர் தற்பொழுது இஸ்ரேலில் இருக்கிற நிலையில இஸ்ரேலுடைய சேனல் 13க்கு ஒரு பேட்டி வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில அவர் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு ஒரு ஹாட் டாபிக்காக வைரலாக இஸ்ரேலுக்குள்ளேயே பரவக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கு. அதுல அவர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நான் இராணுவ சோல்ஜராக இருக்கிற நிலையில கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டதற்கு பிறகு நான் என்னுடைய மத நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று Palestine விடுதலை அமைப்பிடத்தில பங்கருக்குள்ள கோரிக்கை விடுத்திருந்தேன். குறிப்பாக தனக்கு டெபிலின் வேணும் என்று கேட்டதாக அவர் சொல்லுகிறார். அதாவது யூதர்கள் வணக்க வழிபாடு செய்வதற்கான ஒரு தோல் பெட்டியாக அது கணிக்கப்படுகிறது. அது எனக்கு வேணும், நான் வந்து என்னுடைய வணக்க வழிபாடுகளை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய மதப்படி தொழுகை நடத்துவதற்கான ஒரு தேவை, அது டெப்லின் என்பது அதை கேட்டிருக்கிறார். அதே மாதிரி பிரார்த்தனை புத்தகம் வேண்டும் என்றும் நான் கேட்டேன். அதை தாண்டி ஒரு தோரா எனக்கு வேண்டும் என்று நான் கேட்டேன். எங்களுடைய மத புத்தகங்கள் வேண்டும் என்று நான் கேட்டேன். உடனடியாக எங்கிருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. நான் கேட்டவைகளை Palestine விடுதலை அமைப்பினர் எனக்கு கொண்டு வந்து தந்தார்கள். நான் சுரங்க பாதைகளில் இருக்கும் போதும், இந்த 2 ஆண்டுகள் பணைய கைதியாக இருக்கும் போதும் ஒரு நாளைக்கு 3 முறை நான் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கிறேன். வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருக்கிறேன். எனக்கு வணங்குவதற்கான முழு சுதந்திரத்தை தந்தார்கள். அதே போன்று எனக்கான தேவையான நான் கேட்ட வணக்க வழிபாட்டுக்கான பொருட்களை தந்தார்கள். என்னுடைய வேத புத்தகத்தை தந்தார்கள். எனக்கு எந்த இடைஞ்சலையும் அவர்கள் செய்யவில்லை என்று சொல்லக்கூடியவர் மேலதிகமாக என்ன சொல்றார் என்று சொன்னா, எனக்கு வான்வழி தாக்குதல்கள் நடைபெறுகிற நேரங்களில் எல்லாம் எங்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் பெரிய முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகளில் எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்தில் நான் தப்பித்திருக்கிறேன். நான் இந்த பிரார்த்தனைகளும் அதற்கு காரணமாக அமைந்ததுன்னு அவருடைய மத நம்பிக்கை பிரகாரம் அதை அவர் சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, Palestine த்தை சேர்ந்த சகோதரர்கள் தற்போது விடுதலை பெற்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகளுடைய ஒரு தொகுப்பு நாளைய தினம் நம்முடைய தளத்தில சிறப்பு வீடியோவாக நம்ம வெளியிட இருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், இஸ்ரேல் எப்படி கைதிகளை நடத்துகிறது, Palestine விடுதலை அமைப்பினர் எப்படி நடத்தியிருக்கிறார்கள் என்று. குறிப்பாக Palestine மக்கள் மீது சித்திரவதைகளை செய்வது, மருந்துகள் கொடுக்காமல் மருத்துவ புறக்கணிப்பில் ஈடுபடுவது, இப்படி பலவிதமான உலகத்துல அவங்க செஞ்ச அநியாயங்கள் எங்கேயுமே நடக்கல. ஒரு சகோதரர் சொல்கிறாரு, நான் நரக வேதனை அனுபவித்ததை போன்றிருந்தது, அவ்வளவு எனக்கு டார்ச்சர் பண்ணினாங்க. இப்படியெல்லாம் அவர்கள் செய்த நிலையில இவர் தொழுகிறதுக்கு, அவங்கள வணக்க வழிபாடு செய்யறதுக்கு இடம் கேட்கிறாரு, அதை கொடுக்கறாங்க. 2 ஆண்டுகள்ல ஒவ்வொரு நாளும் 3 நேரம் நான் என்னுடைய கடவுளுக்கு வணக்க வழிபாடுகளை செய்திருக்கிறேன். ஆனால் எனக்கு எந்த தடையும் இல்லை. நான் கேட்ட என்னுடைய வேத புத்தகத்தை கூட அவர்கள் தந்தார்கள் என்கிற செய்திகளை அவர் சொல்லி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இதுவெல்லாம் சர்வதேச மட்டத்தில் Palestine தொடர்பாக ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு மக்களுக்கான ஒரு முக்கிய செய்தியாக மாறியிருக்கிறது. இன்னல்லாஹ பிரஜலில் பாஜிர் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு தவறானவன் ஒரு கெட்டவனை கொண்டு கூட அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்திற்கு வலு சேர்ப்பான் அப்படின்னாங்க. இந்த காட்சியில நம்ம பார்க்கலாம், அவர் இஸ்ரேலுடைய சிப்பாயாக இருந்தாலும் அவருடைய நாவினால் Palestine த்தில் என்ன நடந்தது என்கிற உண்மைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுக்குள்ள நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு மாதிரி செய்திதான் நடத்தியிருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்க, அந்த கருத்து கணிப்பு பிரகாரம் இன்றைய நாட்களில் இஸ்ரேலுக்குள் தேர்தல் நடத்தப்பட்டால் பெஞ்சமின் நெதன்யாகு தோல்வி அடைவார் என்று மிக தெளிவான கருத்து கணிப்புகள் சொல்கின்றன. எதிர்க்கட்சிகளுடைய கூட்டணி 58% மேல் வாக்கு பலத்தை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதுவும் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அரசியல் சூனியமாகுவதற்கான அஸ்தமனமாகுவதற்கான காலமாக மாறியிருக்கிறது என்பது நம்ம புரிகிறோம். அதே நேரத்தில் Palestine விடுதலை அமைப்பின் மீதான தடையை மறுபரிசீலனை செய்வதற்காக போடப்பட்ட வழக்கை தடுக்க வேண்டும் என்று பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் வைத்த கோரிக்கை மனு இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய சுப்ரீம் கோர்ட்ல டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் Palestine விடுதலை அமைப்பை பயங்கரவாத குழு என்று சொல்லி தடை விதிச்சிருக்கிறாங்க. அதற்கு எதிராக 600க்கு மேற்பட்ட பிரித்தானிய சட்டத்தரணிகள் சேர்ந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணி இருக்கிறாங்க. இது உங்களுடைய முடிவு பிழை, இதை மீள்பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதை மீள்பரிசீலனைக்காக அந்த மனுவை சுப்ரீம் கோர்ட் எடுக்கிற நேரத்துல நீங்க இதை மீள்பரிசீலனையே பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மனுவை பிரித்தானியாவுடைய ஸ்டாமருடைய அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாமருடைய அரசாங்கம் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. Palestine விடுதலை அமைப்பு பயங்கரவாத குழுவா இல்லையா என்று நாங்கள் ஆய்வு பண்ணுவோம், சுப்ரீம் கோர்ட் அதை விசாரணை பண்ணிதான் முடிவெடுக்கும் என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து Palestine மக்களுக்கு எதிரான, Palestine மக்களை நசுக்குகிற அல்லது Palestine மக்களை இல்லாதொழிக்கிற வேலைகள் எல்லா பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமாக வெவ்வேறு திசைகள்ல நடந்தாலும் அவை அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு புள்ளியில் வந்து நின்று அவர்களுக்கு சாதகமாக முடிகிறது. அல்ஹம்துலில்லா. தொடர்ந்தும் Palestine அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். Palestine அப்பாவிகளுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்திலே நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். Palestine வெற்றி பெற வேண்டும் என்றும்.